எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்த போகிறார் ஏன்னா கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார் அதற்கு இப்போ கேது போட சேர்ந்திருக்கின்ற காரணத்தால சில குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும் மனதில் தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பங்கள் ஹெல்த்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு தான் நினைத்தது செயல்படுத்த முடியல மந்தமாக ஒரு டல்லாக இருந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருந்திருக்கும் நார்மலாகவே இந்த மேசராசி என்பர்கள் சுறுசுறுப்போடு தன்னம்பிக்கையோடு இந்த ரெண்டு மூணு மாசமாக இல்லாமல் இருந்தது ஏதோ ஏதோ இந்த ஒரு கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் பனிரெண்டிலிருந்து மீண்டும் சுறுசுறுப்படைய போகிறீர்கள் எதையெல்லாம் விட்டிருந்தீர்களோ எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அதை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைய பெறுகிறது இந்த மேசராசி என்பவர்கள் ஸோ ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் நீங்க போய் ஆறாம் இடத்தில் இருக்கிறீங்க ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கும் யாருக்கெல்லாம் நல்ல வேலை அமையல அல்லது ஒரு வேலை மாற்றத்துக்காக நீங்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்புல இந்த மாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன் வேலை இல்லாத மேசராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் பனிரெண்டுக்கு அப்புறம் நிச்சயமா நல்ல வேலை அமையும் உங்களை பிடிக்காதவர்கள் உங்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருப்பவர்கள் யார் உங்கள் இடைஞ்சல் செய்து கொண்டிருந்த இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும் இப்போ இந்த ஆடி மாதம் அதை தெரியப்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கு அப்போ தான் எதிரிகள் என்று அது தெரிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஆடி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு அதே சமயத்தில் உங்கள் ராசிநாதன் போய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆறு என்பது கடனை நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய இடம் ஸோ இதுவரைக்கு ஒரு கடன் இருந்திருந்தால் இப்போ அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க கடன் எப்படியோ அடைத்துடணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த மேசத்துக்கு அமையும் எதிர்ப்புக்கள் அதாவது எதிர்ப்பு இதுவரைக்கும் தெரியாமல் இருந்த எதிர்ப்புகள் இப்போ தெரிய வந்து அதை வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்குது அதே சமயத்தில் வெற்றி என்கின்ற அமைப்பு நிறைய எக்ஸாம் எழுதியிருப்பீங்க அந்த எக்ஸாமில் <laughs> <laughs> இதுவரைக்கு அதை வெற்றி பெறலன்னா இப்போ அந்த தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி மாதம் ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஏன்னா நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அப்போது அரசாங்க எக்ஸாமுக்கு போயிடலாம் அதில் எழுதி வெற்றி பெறலாம் நாம் ஒரு அரசாங்க ஊழியராக வேலை பார்க்கலாம் என்கின்ற என்ன உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் இந்த மாதிரியான ஒரு அலைச்சல் திருச்சல் டென்ஷனோட இருக்கின்றவர்கள் அதுல ஒரு சொல்யூஷன் அறையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும் பெறும் சோ அதெல்லாம் வேண்டாம் அந்த வழக்கில் இருந்து விடுதலை பெறணும் வடக்கை முடித்தால் போதும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கர பகவான் இரண்டாம் தான் இருக்கார் இந்த மாதம் ஆடி மாதம் பத்தாம் தேதி என்று மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கொய்யாமருகிறார் இரண்டுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பாகிய அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோடு சேர்ந்திருக்கார் அப்படி எப்படியோ உங்களுக்கு தனம் பெருக போகிறது தனம் கொடுக்க போகிறது அந்த தனம் உங்கள்கிட்ட இருக்குதோ இல்லையோ ஏதோ ஒரு மூலியமாக தனம் கிடைக்கும் கடன் கிடைக்கும் அல்லது கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும் சோ இந்த வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் மிகுந்த மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறுகிறது உங்கள் உங்க மனசுல தோன்றும் இந்த ஆடி மாதம் நிச்சயம் தோன்றும் ஏன் பேசாமல் ஒரு வீடு வாங்கிடலாமே எத்தனை வாடகை கட்டிட்டு இருந்தோம் வாடகை கொடுத்த பணத்தை எல்லாம் சேர்த்து பார்த்தாலே நமக்கு அவர் வீடு வாங்கியிருக்கலாம் சோ இப்ப அந்த கால்குலேஷன் அந்த கணக்குங்கிறது உங்களுக்கு மனதில் உதயமாகும் அதை செயல்படுத்தக்கூடிய அப்ரூவல் கிடைக்கும் உங்க குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து சரி இதை வாங்கிடலாம் என்கின்ற மன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்போ வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதாவது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருந்த திருமணத்துக்கு அதுக்கான அத்தனை வேலைகளையும் அஹ் ஜோரா செய்யக்கூடிய அமைப்பு டக்குன்னு நடக்கும் ஒரு சிலருக்கு வந்து இதுவரைக்கும் அந்த எண்ணமே இல்லைன்னா கூட இந்த ஆடி மாதம் இந்த என்ன முதயமாகும் திருமணம் செய்து கொள்ளலாம் அல்லது மறுமணம் செய்து கொள்ளலாம் ஏற்கனவே விவகாரத்து இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற என்ன உணர்வு இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும் இந்த மாதம் அந்த உணர்வு வந்து அடுத்த மாதம் நிச்சயமாக அதை செயல்படுத்தக்கூடிய விதத்துல இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும் பாக்கியாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துவது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு மூன்றாம் இடத்தில குரு பகவான் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குது பாக்யஸ்தானத்தை பார்க்குது தகப்பனால் உயர்வு உண்டு தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயிர்க்கும் இதுவரைக்கும் தகப்பன் உங்களுடைய சொந்த ஊருக்கு போகாதவங்கள்லாம் இந்த மாதம் சொந்த ஊருக்கு சென்று வரக்கூடிய அந்த அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மாற்றங்கள் மிகுந்த மாதம் இந்த ஆடி மாதம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு தொழில்ல ஒரு சேஞ்சஸ் பண்ணணும் ஒரு புதுசா எதையாவது ஒண்ணு பண்ணணும் புதுசா ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும் அப்போ அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பனிரெண்டில் போய் மறைஞ்சிருந்தாலும் இந்த மாதம் வக்கிற நிலையில் இருக்கார் அப்போ இயல்புக்கு மாறிய நிலையில் இருக்கும்போது போது நிச்சயமாக வேகமெடுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது அப்படியே தொய்வா மந்தமாக இருந்தது ஏதோ போகிறோம் ஏதோ வர்றோம் அப்படிங்கிற அமைப்பில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு பிடிப்பு இல்லாத மேசராசி பிடிப்பு உண்டு அதை கச்சிதமாக செய்து மேலதிகாரிகளுடைய ஒரு மாதமாக அமையும் ஒரு சிலருக்கு நல்லது அமையும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் என குரு சுக்குரன் இணைந்திருக்கிறதுனால இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் தடையில்லை கலைத்துறையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதுவும் குறிப்பாக இசை பாட்டு எழுத்து ஸோ இந்த மாதிரி மேடை பேச்சு இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்துணை மேசத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பு அப்போ வெளிநாட்டின் மூலமாக தன வரவு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் அந்நிய மதம் அல்லது வேற கேஸ்ட் இருக்கிறவர்களோட ஏதாவது உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு அந்த தொடர்பின் மூலமாக உங்களுக்கு உயர்வு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் அஞ்சாம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கார் அப்போ இந்த புத்திர பாக்கியத்தில் தடை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு இது நல்ல ஒரு வைத்தியம் பார்ப்பதற்கு ஒரு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா கேதன்னாலே ஒரு மருத்துவ கிரகம் ஸோ அஞ்சாம் இடத்துல இருக்கு இந்த மேசராசி என்பர்களுக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தலை கொடுத்து கொண்டு இருக்கின்றவர்கள் அல்லது ஏதாவது ட்ரீட்மெண்ட்டால் சாதிக்கணும் அப்படிங்கிற மனதில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு இந்த ஆடி மாதம் அமைய பெறும் அதே சமயத்தில் நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைகள் படிப்பு படிப்பு பிரமாதமாக இருக்கும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு தான் நினைத்த கோர்ஸை படிக்கணும் ஏன்னா இருக்கார் உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மை அந்த புதன் வக்ர நிலையில் இருக்கார் அப்போ வக்ர நிலையில் இருக்கும் போது உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மை அது நான்காம் இடத்தில் இருக்கு சில தடைகளை கொடுத்தாலும் அதை செய்தே தீர்வேன் அதை படித்து தீர்வேன் என்கின்ற வைராக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அதுலேயே வைராகியத்தினுள் இருந்து இந்த கோர்ஸ் தான் படிக்கணும்னா அதுக்குள்ளேயே சேரணும் அதுக்கான அத்தனை முயற்சிகளை எடுத்து அது வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கு அப்போ நீங்க நினைச்ச கோர்ஸை அடைந்தே தீர்வேன் என்கின்ற அமைப்பு இந்த ஆடி மாதம் அமைய பெறுகிறது அப்போ உங்க முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஏன்னா மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கிறதுனால தைரிய வீரியம் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால சுறுசுறுப்புடனும் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்போ தொட்டது துளங்கும் எடுத்த காரியங்கள் ஜெயமாகும் எதெல்லாம் செயல்படுத்த முடியலையே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் செயல்படுத்தக்கூடிய அந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த மேசராசி என்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கேது பகவான் அஞ்சாம் இடத்தில் அப்போ நிச்சயமாக விநாயக மூர்த்தியை சென்று வழிபடுவது நல்லது அதே சமயம் முருகப்பெருமான் வழிபாடு இந்த மாதம் இந்த மேசத்துக்கு தன்னம்பிக்கையும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அதாவது இந்த முருகப்பெருமானை சென்று என்றைக்கு வழிபடும்னா செவ்வாய்கிழமை தோறும் செவ்வாய்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டாலே நினைத்த காரியம் ஜெயமாகும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி